நான் போயஸ் கார்டனில் வீடு கட்டினேன். ஆனால் இவ்வளவு சர்ச்சைகள் வரும்னு தெரிஞ்சதுன்னா, JAYAM RAVI அவங்க மனைவி ஆர்த்தி விவாகரத்து பண்ணால் DHANUSH எக்கச்சக்கமாக வன்முறை காட்சிகள், ரத்தமும் சதையுமா அப்படி மனசை கசக்கி புளியுது. அதனால் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். MD cinemas channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புளிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. நடிகர் DHANUSH கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கும் இரண்டாவது படம் ராயன். இந்த படத்தை சத்யஜோதி பிலிம் சார்பில் தியாகராஜன் தயாரிக்கிறார். இந்த படத்தில் பிரகாஷ் ராஜ், எஸ் ஏ சூர்யா, துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி மற்றும் பலர் நடிக்கிறார்கள். சிறப்பு அம்சம் ARRAHMAN இசையமைக்கிறார். ஆரம்பத்தில் AR ரஹ்மான்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நான் ரெண்டாவது படம் டைரக்ட் பண்ணுறேன், படத்து பேர் ராயன், இந்த படத்தை டைட்டிலில் உங்கள் பேர் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு AR ரஹ்மானை போய் பார்த்தார். AR Rahman என்ன சொன்னார்னா, இப்போ என் கைவசம் 30 படங்கள் இருக்குது, இதையே நான் எப்படி இசையமைச்சு முடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, நீங்கள் வேறு உங்கள் படத்துக்கு இசையமைக்கணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள் படத்தை பாருங்கன்னு சொல்லி டபுள் பாசிட்டிவாக படத்தை போட்டிருக்காரு. போட்ட உடனே அவர் சொல்லியிருக்கார் AR Rahman, சரி 2 நாள் கழித்து சொல்கிறேன் அப்படின்ருக்காரு. 2 நாள் கழித்து மெசேஜ் போட்டிருக்காரு, நான் அவங்க படத்துக்கு இசையமைக்கிறேன்னு. அதுக்கப்புறம் அந்த படத்தினுடைய இமேஜே உயர்ந்துருச்சு. ஏன்னா AR Rahman இசை என்பது படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். AR ரஹ்மானுக்கு என்று உலக முழுவதும் தமிழ் ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்கார் இல்லையா, அந்த அடிப்படையில் அவருக்கு ரசிகர்கள் ஜாஸ்தி. சமீபத்தில் இதனுடைய இசை வெளியீட்டு விழா நடந்தது. எல்லாரையும் பாராட்டி பேசினார் துஷாரா விஜயன், எஸ் ஏ சூர்யா, பிரகாஷ் ராஜ், எல்லாரையும் பாராட்டி பேசினார். அப்போது சில உண்மைகளை சொன்னார். நான் 15 வயசு இருக்கும் அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பங்களா இருக்கிற போயஸ் கார்டன் போனேன். உள்ளே போனான்னு பார்த்தா வாட்ச்மேன் என்ன அடிச்சு துரத்தி விட்டான். சரின்னு கொஞ்சம் தூரம் திரும்பி வந்தேன். அப்புறம்தான் கேள்விப்பட்டேன் ஜெயலலிதா அம்மா வீடு அங்கே இருக்குது அப்படின்ட்டு. நான் போய் ஜெயலலிதா அம்மா வீட்டை பார்த்தேன். அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். அப்போ அந்த வயசு 15 வயசு DHANUSH என்கிட்ட சொன்னான், டேய் இந்த போயஸ் கார்டனில் நீ ஒரு வீடு கட்டணும்டா அப்படின்னு என் மனசாட்சி சொல்லிச்சு.
அதே மாதிரி நான் போயஸ் கார்டனில் வீடு கட்டினேன். ஆனால் இவ்வளவு சர்ச்சைகள் வரும்னு தெரிஞ்சதுன்னா நான் போயஸ் கார்டனில் வீடே கட்டியிருக்க மாட்டேன். அதாவது நாமெல்லாம் குடியிருக்க வாடகைக்கு வீடு கிடைக்குமான்னு லோ லோன்னு அலையிறோம். சினிமாக்காரனை உனக்கு வீடு கிடையாது பையா அப்படின்னு துரத்தி விட்டு நிறைய அவமானங்களை செஞ்சுருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன நீங்கள் கவனிக்கணும், வீட்டுக்கு வீடு வாசப்படி. நமக்கு 2 மாதத்தோட வீட்டு சொந்தக்காரருக்கு வாடகை ஏற்றுறாங்களே, எப்படிடா கொடுக்க போகிறோம், பட்ஜெட் தாங்குமான்னு கவலை. ஆனால் போயஸ் கார்டனில் பெரிய பங்களா கட்டின தனுஷுக்கும் கவலை இருக்குது. அப்போ நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல நம்ம கவலை கொஞ்சம்தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, இப்போ தனுஷை பற்றி நிறைய வதந்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. JAYAM RAVI அவங்க மனைவி ஆர்த்தியை விவாகரத்து பண்ணால் DHANUSH, எந்த நடிகர் நடிகை விவாகரத்து பண்ணாலும் அது காரணம் DHANUSH DHANUSH தனுஷுன்னு வலைதளங்களில் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவதூறு பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு பதில் சொல்லி இருக்கிறார் DHANUSH. என்ன படைச்ச சிவனுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு கிரிக்கெட் கற்றுக் கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு சோறு ஊட்டுன எங்கள் அண்ணனுக்கும் என்னை பற்றி எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் என்னை பற்றி தெரியாது, நான் நடிக்கிறது மட்டும்தான் தெரியும். இந்த பதில் யாருக்குன்னா அவரை பற்றி அவதூறு பரப்புகிற அயோக்கியர்களுக்கு தான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அவர் இப்போ முழுக்க முழுக்க தன்னுடைய இயக்கத்தில் வெளிவருகிற ராயன் படத்தினுடைய கான்சன்ட்ரேஷனில் இருக்குது. சென்சார் குழுவினர் பார்த்தார்கள். பார்த்தா எக்கச்சக்கமாக வன்முறை காட்சிகள் இருக்குது. சண்டை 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 சண்டையோ சண்டையாக இருக்குது. ரத்தமும் சதையுமா அப்படி மனசை கசக்கி பிழியுது. அதனால் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் காட்சிகளை வெட்ட சொல்லலை, காட்சிகளை வெட்டுனா நாங்கள் you certificate கொடுக்குறோம், காட்சிகளை வெட்டலைன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுப்போம் அப்படின்னாங்க. ரெண்டு பக்கம் இடி, இந்த பக்கம் ஒரு அடி அந்த பக்கம் ஒரு அடி. ஆனால் கேட்குறவங்க சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி வலைதளத்தில் எதுக்கெடுத்தாலும் DHANUSH, எவ்வளோ வாரி செஞ்சாலும் தனுஷுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் அடி. சென்சாரில் கொண்டு போனால் ராயன் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க தணிக்கை குழு தயாரிப்பாளர்கள். தணிக்கை குழுக்காரங்க சொன்ன உடனே சரி ரைட்டு, நான் சில சண்டை காட்சிகளை நீங்கள் சொல்கிற வன்முறை காட்சிகளை ரிமூவ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு டைரக்டர் DHANUSH. ஆனால் இதை கேள்விப்பட்ட படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் கலாநிதி மாறன் அவர்கள் சன் பிக்சர்ஸ், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், படம் நான் பார்த்துட்டேன், 2 தடவை பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு, ரசிகர்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க, பேசாமல் என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களோ வாங்கிட்டு வாங்க, அது ஏ சர்டிஃபிகேட் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு. அப்புறம் என்ன, டைரக்டருக்கு திருப்தி படம் எடுத்தாரு, சென்சார் கட் பண்ணுங்கிறான், வேண்டாங்க அப்படியே ஏ சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்கிறாரு கலாநிதி மாறன். ஓகே, சந்தோஷப்பட்டுட்டார். இப்போது ஏ சர்டிஃபிகேட்டோட ராயன் படம் வெளிவருகிறது. சென்சார் முடித்த கையோடு அடுத்த படத்துக்கு படப்பிடிப்புக்காக விமானத்தில் பறந்து விட்டார் DHANUSH.